கடகடன்னு சொல்லிட்டு கதை இப்போ வந்து கொஞ்சம் Ayyanar துணையில் நிறைய விஷயங்கள் ஒரே சமயம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. முன்னாடி ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சோழன் நிலாவை சுற்றி மட்டும்தான், அந்த நிலா இந்த வீட்டுக்கு எப்படி வந்து அட்ஜஸ்ட் ஆக போகிறாங்கிறத வச்சு மட்டும் கதை போயிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியே வந்து மாற ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதில் முக்கியமான விஷயமா இப்போ என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ கார்த்திகாவுக்கு கல்யாண ஏற்பாடுகளை அவங்க வீட்டில் அடிச்சு கிடிச்சு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் கூட்டம் வந்து நிறுத்தி மாப்பிள்ளை வீட்டில் வந்து ரொம்ப நல்ல மாமியாரெல்லாம் இருந்து அவங்க வந்து என்னம்மா முடியல நல்லா இருக்குது, ஏன் சிரிக்க மாட்டேற, என்ன விஷயம் ஏது அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பிச்சு கடைசியில் வந்து பையன் கிளம்புறதுக்குள்ளார கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தட்டையும் உடனடியாகவே மாற்றிடுறாங்க. இப்போ அவங்க மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிட்டாங்க. நேரமும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, ஏற்கனவே அடி விட்டு வேற வெளுத்துருக்கானுங்க பாவம். அந்த சமயத்தில் இங்கே வந்து கார்த்திகா வந்து வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, கார்த்திகாவுக்கு தைரியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவளுக்கு மேலே இருந்த சாஃப்ட் கார்னர் கூட போயிடுச்சுன்னு பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாரும் சொல்ல, ஆனால் சேரன் ஒருத்தரை மட்டும் இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க பாவம் அவ அப்படின்னா இவங்களும் நிலாவும் சொல்கிறாங்க, என்னை மட்டும் பாராட்டாதீங்க, அவளும் நினச்சிருந்தா மாற்றி பேசியிருக்கலாம், தான் குடும்பத்தை எதிர்த்து பேசியிருக்கிறது பெரிய விஷயம்னு சொல்லி சொன்னாலுமே மற்ற யாரும் அதை ஏற்றுக்க ரெடியாக இல்லை சேரன் நிலாவை தவிர. நிலாவை எல்லாரும் பாராட்டிகிட்டு இருக்க நிலா தன்னுடைய அண்ணியை பார்க்க போகிறாங்க. அவங்க அண்ணி வந்து சோழனை பார்த்து முறைச்சிட்டு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசும்பொழுது தான் உண்மையெல்லாம் அவங்களுக்கு தெரிய வருது. இந்த கல்யாணம் சூர்யா கூட இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக நடந்தது தான். இப்போவும் நான் திருப்பி அங்கே வந்தேன்னா அந்த சூர்யா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான், உடனே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, அதனால் தயவு செஞ்சு எனக்கு அது ஒரு விஷயமே வேணாம், அதனால் நான் இங்கேருந்து என் வாழ்க்கையை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு இவங்க சொல்ல, ஆனாலும் நீங்கள் லீகலி கல்யாணம் முடிச்சிருக்கீங்க, நாளைக்கு வந்து இப்போ இவர் சோழன் உங்களுக்கு உனக்கு டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லிட்டா என்ன ஆகுது, அதனால் அதெல்லாம் வேணாம், சீக்கிரமாகவே டிவோர்ஸுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு நீ தனியாக வந்து எந்த முயற்சியை வேணாலும் செய் அப்படின்னு அவங்க அண்ணி சொல்ல, இவங்களுக்கு கனவுலலாம் என்ன வருது அப்படின்னா சோழன் வந்து நான் டிவோர்ஸ்லாம் தர முடியாதுன்னு சொல்கிற மாதிரி கனவு வருது. பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டக்குன்னு போய் தூங்கிட்டு இருக்க சோழனை எழுப்ப அவர் வந்து பார்த்தா ஃபோன் தான் நோண்டிகிட்டு இருக்காரு. அவர் எழுந்துச்சு வெளில வந்தோடனே என்ன கொஞ்சம் வெளில கூட்டு போகிறீங்களா அன்னைக்கு கூட்டு போன மாதிரினா அவங்க சந்தோஷமாயிட்டார். இவர் பரவாயில்லையே ஒரே லவ் தான் போல அப்படின்னு நினச்சி சந்தோஷமாயிட்டு நேராக கிளம்பி வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான பல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அழகாக டக்குன்னு வந்து பேசிடுறாங்க. இப்போ நிலா வந்து என்னென்னா, தயவு செஞ்சு நமக்குள்ளார இருந்தது ஒரு பொம்மை கல்யாணம், பொம்மை கல்யாணமாகவே இருக்கட்டும், உடனடியாக டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணலாம், நானும் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்னா அவர் நெஞ்சிலேயே வந்து ஒரு கத்தியை விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்ய போகிறார் சோழன், கொடுப்பாரா இல்லையா டிவோர்ஸ்?